ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார் ஆச்சாரியார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். சாரதி சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. Adiyan extend a warm welcome to all the students who have enrolled for the second batch of Sri Varavaramuni Vidyalayam session. With the blessings and guidance of Saradhi Swami, we started the first batch in the month of August in 2023. And the kids have so far learned and can recite Poduthaliyan, Tirupallandu, Tirupalliyezhuchi, Tiruppavai and Neerattam Pasurams very well. They also have learned Vaibhavams of Alvars and Oran Vazhi Acharyas, in addition to simple meanings of these Pasurams. We are blessed to be a part of this second batch with very eager students to learn. Along with Adiyan, <clears throat> we have Jayashree Ma, Radhika Ma, Vaishnavi Ma, Ramya Ma, Geeta Ma, who will be a part of this Kainkaryam. And they will also be taking classes in the days come. Since this is an online program, we have a yearly meet in Srirangam in the month of May. This year, we have this meet on the 25th of May 2025. We extend a hearty welcome to all the students of this group also to join, so that we will be able to have an opportunity to meet face to face and get more familiar with each other. With this brief introduction, Adiyan requests now Saradhi Swami to bless us and with Swami's Mangalasasanams. Adiyan Ramanujadasan, Srimate Ramanujaya Namaha. Swami Deva Rambikla.
அடியேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாத்திர முனிம். ரம்யஜாமாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேருகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகடம் பிரணமாமி மூர்த்னா.
பூதம் சரஷ்ட மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரீரண பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். இந்த ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் என்கிற முயற்சி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கும் முன்பாக தொடங்கப்பட்டது. இது முதலிலே நாம் சேலத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய சங்ககிரி என்கிற ஒரு ஊர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு அடியவருடைய கிரகத்திலே வைத்துதான் இதை தொடங்கினோம். அங்கே சங்ககிரிக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே இந்த வரவரமுனி வித்யாலயம் என்பது தொடர்ந்து நேரிலே நடந்து வருகிறது. அது தவிர நம்முடைய கூடியிருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீமதி தேவி பிரியா அவர் இருக்கக்கூடிய ஓமன் தேசத்திலே இந்த வரவரமுனி வித்யாலயம் என்கிற முயற்சியை அங்கே தொடங்கி அவர் செய்து வருகிறார். அதே போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்ரீமதி வித்யா அவர் அங்கே இந்த வரவரமுனி வித்யாலயம் என்ற முயற்சியை தொடங்கி அங்கே பல குழந்தைகளுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பாசுரங்களையும் அர்த்தங்களையும் குரு பரம்பரா சரித்திரங்களையும் சொல்லி கொடுத்து வருகிறார். அது தவிர நாம் இந்த ஆன்லைனிலே நேரலையிலே வாரத்துக்கு 3 வகுப்புகள் என்று தொடங்கி அதிலே இப்பொழுது ஸ்ரீ வரதராஜன் சுவாமி அறிமுக உரையிலே சொன்னதை போல ஓரளவுக்கு பொது தனியன்கள், திருப்பல்லாண்டு, கண்ணனுஞ்சிறுத்தாம்பு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, அதுக்கு மேலே இப்பொழுது நீராட்டல் வரை நாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அது தவிர உபதேச ரத்தினமாலையும் அனந்தியன காலத்திலே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இதிலே நாம் பாசுரங்களை கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதனுடைய அர்த்தங்களையும் சுருக்கமாக கற்றுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குரு பரம்பரா சரித்திரங்கள், ஆழ்வாராச்சாரியர்களுடைய சரித்திரங்கள் அவற்றையும் நாம் இதிலே சொல்லிக் கொடுத்து வருகிறோம். முக்கியமாக இதிலே இந்த வரவரமுனி வித்யாலயம் முதல் பேட்ச், அதிலே 20 குழந்தைகளுக்கும் மேலே தொடர்ந்து வந்து கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் போன முறை நாம் இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலிலே நேரடியாக ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியை நடத்திய போது அவர்கள் எல்லாரும் அங்கே வந்திருந்தார்கள். அதே போல இந்த முறையும் நாம் இந்த ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி இந்த ஆண்டு நிறைவு, இரண்டாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி வைத்திருக்கிறோம். அதிலே எல்லாரும் வந்து கலந்து கொள்வது.
இந்த முயற்சியின் மூலமாக நாம் என்ன குறிக்கோளை அடைய பார்க்கிறோம் என்று தெரிந்து கொள்ள வேணும். முக்கியமான குறிக்கோள், சிறு வயதிலிருந்தே அவரவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய பாசுரங்களை கண்டிப்பாக, ஆழ்வார்களுடைய பாசுரங்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஆச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகள், ஆச்சாரியர்களுடைய வைபவங்கள், ஆழ்வார்களுடைய வைபவங்கள், இதையெல்லாம் சிறு வயது முதலே நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேணும். அதை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அவர்களுக்கே சத்துவகுணம் நன்றாக தலையெடுக்கும். சத்துவகுணம் நன்றாக இருந்தால் ஞானம் நன்றாக உள்ளே செல்லும். ஞானம் வளர வளர பக்தி வளரும். பக்தி வளர வளர அது கைங்கரியத்திலே கொண்டு போய் விடும். அது நமக்கு குறிக்கோள் கைங்கரியம் பண்ணுவதுதான். கைங்கரியம் என்றால் தொண்டு என்று அர்த்தம். இந்த தொண்டு பண்ணுவதுதான் நமக்கு குறிக்கோளாக, முக்கியமான குறிக்கோளாக காட்டப்படுகிறது. அந்த தொண்டு எண்ணத்தை, அதுவும் பகவானுக்கும் பாகவதர்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் தொண்டு பண்ண வேண்டும் என்கிற எண்ணத்தை சிறு வயதிலிருந்தே நாம் விதைத்து அதை நன்றாக வளரச் செய்ய வேண்டும். அதுக்காகத்தான் இந்த முயற்சியானது நடக்கிறது. அதிலே இங்கே வரதராஜன் சுவாமி அறிமுகப்படுத்தினதை போலே ஸ்ரீமதி ஜெயஸ்ரீ, ஸ்ரீமதி ராதிகா, ஸ்ரீமதி வைஷ்ணவி, ஸ்ரீமதி கீதா, அதே போல ஸ்ரீமதி தேவி பிரியா, இவர்கள் எல்லாரும் குழந்தைகளுக்கு தொடர்ந்து பாடம் சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள். வரதராஜன் சுவாமி இவர்கள் எல்லாம் நன்றாக அனுசரித்து அவர்களுக்கு சௌகரியங்களை எல்லாம், இந்த வகுப்புகளுக்கு சௌகரியங்களை எல்லாம் பண்ணி கொடுத்து, அவரும் இதிலே சொல்லிக் கொடுத்து நமக்கு இந்த நிகழ்ச்சியானது ஆழ்வாராச்சாரியர்களுடைய உகப்புக்காக நன்றாக நடக்கும்படி பண்ணுகிறார். இங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகள் மட்டுமில்லை, சில பெரியோர்களும் கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களும் கூட இந்த விஷயங்களை நன்றாக கிரகித்து அதை நன்றாக சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் மேலும் இந்த பாசுரங்களை கற்றுக்கொள்வது, பூர்வாச்சாரியர்களுடைய வைபவங்களை தெரிந்து கொள்வது, இதையெல்லாம் அனைவரும் பெற வேண்டும் என்கிற அந்த ஆசையிலே தான் இந்த முயற்சியை பண்ணுகிறோம். பண்ணுகிறோம்னா இது பல அடியார்களுடைய முயற்சியாலே நடக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த வரவரமுனி வித்யாலயத்தினுடைய இரண்டாம் பேட்ச், அதாவது இரண்டாவது முயற்சி. இதிலே 40 குழந்தைகளுக்கும் மேலே சேர்ந்திருக்கிறார்கள். அது மிகவும் உற்சாகத்தை அளிக்கக்கூடியது. இந்த குழந்தைகள் எல்லாரும் சரி, பெரியோர்களாக இருந்தாலும் சரி, விஷயத்தை கற்றுக்கொள்ள ஆசை உள்ளவர்கள் அனைவரும் தொடர்ந்து வகுப்புகளை விடாமல் ஒவ்வொரு வகுப்பிலேயும் கலந்து கொண்டு பாசுரங்களை நன்றாக கற்றுக்கொண்டு இந்த சந்தை கற்றுக்கொள்வதோடு நிறுத்திவிடாமல் நம்முடைய யூடியூப் சேனலிலே இருக்கக்கூடிய வீடியோக்களை வைத்து, சந்தை வீடியோக்களை வைத்து அதையும் மேலும் மேலும் பழகி கொள்ள வேண்டும். அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் சுலபமாக பார்க்காமலே கூட சொல்லிவிடலாம். இப்படிப்பட்ட நிலை ஏற்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான குறிக்கோள். அதற்கு பிறகு இதை கற்றுக்கொண்ட பிறகு அவரவர்களுடைய கிரகத்திலே இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் பக்கத்திலே இருக்கக்கூடிய சன்னதிகளிலே எங்கெங்கே யார் யாரை அனுமதிக்கிறார்களோ அங்கங்கே அவரவர்கள் போய் இந்த பாசுரங்களை இந்த கோஷ்டியிலே விண்ணப்பித்தும் இப்படியெல்லாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணலாம். அதே போல ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய வைபவங்கள் அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாமும் அவர்கள் வழியிலே நடக்க முயற்சி செய்யலாம். இதெல்லாம் நடப்பதற்கு ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளிலே பிரார்த்தித்து அமைகிறேன். சுருக்கமாக ஆங்கிலத்திலேயும் இதே விஷயத்தை தெரிவித்து விடுகிறேன். We have gathered here for our second batch of SrI varavaramuni vidhyAlayam online sessions. We have been having this SrI varavaramuni vidhyAlayam online sessions for the last 1.5 years or so. Previously, we started this directly near Salem, where it is directly being taught, and we also have this Varavaramuni Vidyalayam online classes specifically for American children, that is the our Sampradaya children who are growing up in America and also in Oman. So we have this happening in multiple places. The first batch has gone very nicely. All the children have learned pAsurams, their meanings, and also the life and glories of Alvars and Acharyas. They are able to recite these pAsurams well. Now we are starting the second batch at this occasion, on this occasion today. We hope that all the children and all the elders who have registered for this course, they take up the process properly, learn the pAsurams in the sessions, in the live sessions.
as Santhai and also practice using the Santhai videos in our YouTube channel. Constant practice will lead to better memorizing of the pAsurams. And then also learning the meanings, learning the glories, life and glories of Alvars Acharyas will make us understand the greatness of Alvars and Acharyas and will help us, will guide us to follow in their footsteps, which is what is our objective. Our objective is to engage in Kainkaryam. How does that Kainkaryam come about? First, we have to learn these pAsurams, learn the meanings of Alvar Acharya's divine words, learn their life history. Learning all of these, we will slowly get Sattva Gunam. As we get Sattva Gunam, we will be very easily developing Jnanam. Once we have Jnanam, that will lead to Bhakti. Once we have Bhakti, that will lead to Kainkaryam. And this Kainkaryam can be done for our home Perumal. Perumal is there at our home, in our Tiruvaradhanam. So for that Perumal, we can recite pAsurams. Also in temples, we can go and wherever we are allowed to recite pAsurams, whichever situations we are allowed to recite pAsurams, we can recite pAsurams there also. So in this manner, Kainkaryam can be done continuously whenever there is opportunity. So we bless all the children and we give our Mangalashasanams to all the children, and by the grace of Alvar, Emperumanar, Jeeyar, Jeeyar, all the children should learn pAsurams and engage in Kainkaryam in future. We thank all the teachers. Without the teachers of our Varavaramuni Vidyalayam courses, without the teachers, we will not be able to reach out and teach to so many children, as Varadarajan Swami mentioned in the beginning itself. Srimati Jayashri, Srimati Radhika, Srimati Vaishnavi, Srimati Geeta, Srimati Devi Priya, Srimati Vidya, all of those teachers are sincerely teaching with great affection towards the children, and also Sri Varadarajan Swami, who is guiding them, coordinating all the efforts and conducting these courses in a very nice manner. We thank all of them and we request everyone to make use of this opportunity and learn the pAsurams and learn the meanings and learn the life history of Alvars and greatness of Alvars Acharyas and try to follow in their footsteps. Alvar Emperumanar Jeeyar Thiruvadigaleswaranam, Jeeyar Thiruvadigaleswaranam.
அடியன் சுவாமி. அம்மங்கார்.
Tamil அடியேன். அவன் தமிழ்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இன்னைக்கு இவ்வளோ குழந்தைங்க இந்த வரவரமுனி வித்யாலயத்துல வந்திருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாளை எதிர்காலமே குழந்தைங்க கையில தான் இருக்கு. இப்போ குழந்தைங்க நீங்க எல்லாம் ரொம்ப ஆசையா பாசுரம் கத்துக்கிறதுக்கு வந்திருக்கு. இது ரெகுலரா என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த டைம் அலோகேட் பண்ணிட்டு ரெகுலரா கத்துக்கணும். அப்பதான் அதோட ஃபுல் பெனிஃபிட்டை நீங்க அடைவீங்க. உங்களோட ஆர்வம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு இருக்கணும். இங்க இருக்கிற டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆசையா பாசுரத்தை அர்த்தத்தோட கத்துக் கொடுக்குறா. முதல்லலாம் நம்ம ஆத்துக்கு யாராவது வந்துதான் கத்துக் கொடுக்கணும், இல்லை எங்கேயாவது நம்ம போய் தான் கத்துக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்பதான் இந்த ஆன்லைன் வந்ததுல இருந்து நம்ம ஆத்துல இருந்த இடத்துல இருந்தே நம்மளால கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க எல்லாம் ஆழ்வாராச்சாரனை பத்தியும் பாசுரங்களையும் கத்துக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். மேலும் மேலும் நீங்க இதை கத்துண்டதோட இல்லாம கோயில்ல போய் பெருமாள் சேவிச்சு கைங்கரியத்துல ஈடுபட்டு அந்த பக்திய பெருக்கிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க அவாளுக்கெல்லாமும் இதை பத்தி சொல்லி அவாளையும் பாசுரம் கத்துக்கிறதுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி நீங்க ஒரு 4 குழந்தைங்களை கூட்டிட்டு வரணும்னு உங்கள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
WC அம்மங்கார், WC சுவாமி. நாங்கள் இப்போ மேலே கிளாஸ் கண்டக்ட் பண்ணிடலாம் இல்லையா சுவாமி? நீங்க சந்தை ஆரம்பிக்கலாம்.
ஆமா அடியேன். அடியனுக்கு 8 மணிக்கு அந்த உபன்யாசம் இருக்கு.
இருக்கு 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 இருக்கு.
அதனால நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி சுவாமி, சரி, அதை நாங்கள் கண்டினியூ.
ஒரு 2 நிமிஷம் அடியேன் இருக்கேன். அதுக்கப்புறம்
சரி சுவாமி, சரி
முதல்ல வேணா அந்த எப்படி இந்த கிளாஸ் நடத்தப்படும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன்.
சரி சுவாமி, சரி சுவாமி, சரி. இந்த கிளாஸ் அடியன் சுவாமி
தேவரே சொல்லிடலாம். இப்போ தமிழ் தெரியாதவா நிறைய பேர் இருக்காளா இதுல? எப்படி?
இருக்கா சுவாமி, அது மிக்சடா இருக்கும். நிறைய பேர் English இருக்கா, அதனால தான் அடியன் வந்து ரெண்டு Language சொல்லிடுறேன்.
சரி, அப்ப 2 லாங்குவேஜ்லயுமே சொல்லிடலாம்.
சரி சுவாமி,
அப்புறமா தமிழ்ல சொல்லிட்டு அதையே வந்து English லயும் சொல்லிடலாம்.
சரி சுவாமி, சரி சுவாமி. அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த வரவரமுனி வித்யாலய வகுப்பு வந்து முன்னாடியே சொன்னபடி புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாள் நடக்கும். சாயங்காலம் 7:30 மணிக்கு இந்திய நேரப்படி சாயங்காலம் 7:30 மணிக்கு ஆரம்பிச்சு 8, 8:30 மணி வரைக்கும் நடக்கும்.
வகுப்பு அட்டன் பண்ணும்போது எந்த குழந்தை சந்தை செவிக்கிறாளோ அவ மட்டும் அன்மியூட் பண்ணிட்டு செவிக்கணும். மீதி எல்லாருக்கும் செவிக்கணும், ஆனா மியூட் பொசிஷன்ல செவிக்கணும். அவ ஒருத்தர் தான் செவிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ எழுந்து போயிடக்கூடாது. ஏன்னா அவ செவிச்சாதான் அவளுக்கு கத்துக்க முடியும். எல்லாருக்கும் அந்த அன்மியூட் பண்ணி செவிக்கிற வாய்ப்பு கிடைக்குமா தெரியாது. குழந்தைகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம். ஏன்னா குழந்தைகளுக்கு அவளுக்கு ஆர்வம் இது பண்ணணுன்றதுக்காக அவளுக்கு நாங்க அன்மியூட் பண்ணி செவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்போம். அமர்நாத் சொன்ன மாதிரி முதல்ல ஆர்வத்தோட சேர்ந்துட்டு அப்புறம் வராம இருந்தா அதுல பயன் இல்லை. அதை கண்டிப்பா ஒரு ஒரு வகுப்பும் அவசியமா கலந்துட்டு அந்த வகுப்புல என்ன கத்துக் கொடுக்குறோமோ அதை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு, அதிகங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா, சுவாமி சொன்ன மாதிரி அந்த கோவிலார் இருக்கிற யூடியூப்ல இருக்க வீடியோவையும் நாங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் வச்சுட்டு அந்த வீடியோ வச்சுட்டு நீங்க பிராக்டிஸ் பண்ணலாம். பிராக்டிஸ் பண்ணிட்டு கத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா சுகமா இருக்கும். இது அவசியம் எல்லாரும் பண்ணணும், இந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கணும். Just to summarize what has already been shared, this session will be conducted on Wednesday, Friday and Sunday between 7:30 to 8:30 p.m. Indian Standard Time. All those who have registered are requested to join each and every session without fail, except in exceptional circumstances, and learn the pAsurams. While we give opportunity to recite to any particular kid, only that particular kid will unmute and recite the pAsuram. Rest all are requested to be in mute and recite. It is not that only the kid who is reciting will recite. Everybody should recite. Everybody will be reciting, but only one with their mic in a unmute position. In addition, one needs to practice at home also. It is not just enough if you learn in the class. We need to practice. For you to practice at home, we will share the video, Sunday video from our Koil Art YouTube channel. Using that, you can practice at home. As Sarathi Swami said, once we learn these pAsurams and the meanings, it will be a great opportunity for us to do Kainkaryam to our Perumal at home, Thiruvaravaram at home, and also recite pAsurams at temples when we visit there, as and when they permit us to do. So please give us this opportunity to do this great Kainkaryam and make use of this facility and learn our Sampradayam about our Alvar Acharyas and the Divya Prabandha Pasurangal very well.
If there are any questions, we'll answer during the session. Otherwise, we'll start our sessions right away. அடியேன். ஜெயசிம்மா தேவரீர் சந்தை ஆரம்பிச்சுடலாம். ராதிகாமா தேவரீர் ஸ்லைடு ஷேர் பண்ணுங்க. வைஷ்ணவிமா, you can call out the name who's going to recite.
அடியேன் சுவாமி.
அடியேன் சுவாமி. First few lines what is தனியன் அப்படிங்கறத சொல்லிடலாமா சுவாமி?
சொல்லிடுங்கம்மா, சொல்லிடுங்க.
அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இது வந்து முதல்ல நம்ம என்ன கத்துக்க போறோம்? First we are going to learn பொது தனியன். What is Thaniyan? Thaniyan means it is written by acharyas about their acharyas and Alvar. ஆழ்வார்களை பத்தியும் ஆச்சாரியர்களை பத்தியும் அவரவர் ஆச்சாரியார் எழுதுனதுதான் தனியன் அப்படிங்கிறது. இதை முதல்ல எப்படி சொல்லுவோம்? இது வந்து சம்ஸ்கிருதத்திலையும் இருக்கும், தமிழ்லயும் இருக்கும். It is in also in Tamil and also in Sanskrit. Suppose if it is in Sanskrit, you have to repeat it 2 times. If it is in Tamil, you have to repeat it 3 times. தமிழ்ல இருந்ததுன்னா தனியன் தமிழ்லயும் இருக்கும், சம்ஸ்கிருதத்திலயும் இருக்கும். அது ஆழ்வார்களை பத்தியும் ஆச்சாரியர்களை பத்தியும் எழுதினதா இருக்கும். அதுல வந்து தமிழ்ல இருந்ததுன்னா 3 தடவை ரிப்பீட் பண்ணணும், சம்ஸ்கிருதத்துல இருந்ததுன்னா 2 தடவை ரிப்பீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இனிஷியலா நாங்க அதை பார்ட் பார்ட்டா, ஹாஃப் ஹாஃபா பார்ட் பார்ட்டா சொல்லி தருவோம். அதுக்கப்புறம் 1 லைன், கொஞ்ச நாள் உங்களுக்கு பழகினதுக்கு அப்புறம் 1 லைன், அதுக்கப்புறம் 2 லைன், அப்புறம் நீங்களே எல்லாரும் சேவிக்கிற மாதிரி இருக்கும். First we will split into 2 parts, then we will teach you, then after you learn, then we will teach the both the lines. இதுதான் வந்து procedure. So we will start today with ஆச்சாரியர் கிருபை அண்ட் எம்பெருமானார், எம்பெருமான் தாயார் எல்லாரோட கிருபையோட இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அடியேன் சுவாமி.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
To learn such valuable information about our Sri Vaishnava Sampradaya, please download Koyil, Koyil app from Google Play Store or Apple App Store. Our website is koyil.org, koyil.org.